மக்களே, பிக் பாஸ் வரலாற்றிலே ஒரு பிக் பாஸை இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி எந்த சீசனையும் நான் பார்த்ததே கிடையாது. அந்த மனுஷனா கீழே இறங்கி வந்து இது வரைக்கும் நான் எப்பயுமே உங்களை வந்து என்னவர்கள் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் ஃபார் the first time அப்படி என்னால் சொல்லவே முடியல. ஏன்னா எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டிங்க, செதைச்சிட்டிங்க. இதுக்கப்புறமும் என்னவர்கள் அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் கெயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு வாரமும் எப்படி ஒவ்வொரு வாரமும் எங்கள் பசங்களை திட்டாதீங்க, அவங்க எப்படியாவது நல்லபடியாக டாஸ்க்கை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி கையில் காலில் விழாத குறையாக விஜய் சேதுபதி சார்கிட்ட கெஞ்சிருக்கேன், கூத்தாடி இருக்கேன், சத்தியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடையும் பேசியிருக்காப்புல. என்னடா பண்ணிட்டு இருக்கேன் கமருதீன் அண்ட் பார்வதி, எத்தனை தடவை நான் உங்களுக்கெல்லாம் சொல்றது, எத்தனை தடவை சொல்றது, மைக்கை மறைச்சு மறைச்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்து எடுத்திருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் வச்சு செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வந்து பேசியிருக்காரு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக விலாவரியாக வேர்ட் பை வேர்டாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே பிக் பாஸ் அவர்கள் சொல்லிட்டாங்க, டே டாஸ்க்கை நீங்கள் சரியாக பண்ணுற மாதிரி தெரில, அதனால டாஸ்க் லெட்டரை வந்து தயவு செய்து படிங்க, டாஸ்க் புக் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. படிக்கவும் செஞ்சாங்க. எஃப்ஜே படித்தாப்புல, சபரிநாதன் படித்தார். படிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஆட்டத்தை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ இவங்களா ஒரு கேரக்டரைசேஷன் கொண்டு வந்து தர்பீஸ் ராஜாவுக்கு இவங்க வந்து சித்தி, அத்தி, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டரைசேஷனை கொண்டு வந்தாங்க. அண்ட் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரக்டர்லேயே இல்லை. ஸோ பிக் பாஸ் வந்து பார்த்தாப்புல, சரி ஓகே கூப்பிடு, எல்லாரையும் கூப்பிட்றா, இன்னைக்கு வச்சு செஞ்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பேர் வந்து கூப்பிட்டு லிவிங் ஏரியாவில் உட்கார சொல்கிறாங்க. லிவிங் ஏரியாவில் ஒரு 3 பேர் வந்து நிற்கிறாங்க. வினோத், அதுக்கப்புறம் எஃப்ஜே, அதுக்கப்புறம் நம்மளுடைய அரோரா. இவங்க 3 பேர் ஏமா நிற்கிறாங்க ரம்யா அப்படின்னு சொல்லி கேட்டால், இவங்க மூணு பேர் தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் பனிஷ்மெண்ட் நான் வந்து கொடுத்துருக்கேன், அதனால தான் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ரம்யா. சரி, நீ எந்த பனிஷ்மெண்ட்டாக கொடுக்குறதா இருந்தாலும் அப்புறம் கொடுத்துக்கோ, நான் இப்போ கொஞ்ச நேரம் பேசணும், இப்போ உட்கார சொல்லி எல்லாரையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் இப்போ பேசி முடிக்கிற வரைக்கும் எல்லாரும் ஹவுஸ்மேட்ஸாக மாறிடுங்க, கேரக்டரில் யாருமே வந்து இருக்காதீங்க அப்படின்றத முதல்ல வந்து சொல்லிட்டாப்ல. சாரி, அப்படி தானே நீங்கள் ஆல்ரெடி வந்து இருக்கீங்க, அப்படி தானே இருக்கீங்க, ஹவுஸ்மேட்ஸாக தானே வந்து இருக்கீங்க, கேரக்டரில் யார் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தெருக்கி விட்டுருப்பாப்புல. அப்பயே புரிஞ்சிருச்சு, ஓகே இன்னைக்கு சம்பவம் இருக்குது, வச்சு செய்ய போகிறாரு அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்தா டாஸ்க் லெட்டர் படிக்க சொன்னனே, படிச்சிங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது படித்தோம் சார் அப்படின்னு சொல்லி 1-2 பேர் வந்து சொல்கிறாங்க. ஆன்சர் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக வந்து கேட்குறாப்புல. நகையை பாதுகாக்கிறது பார்ட் ஆஃப் the game தான், அது உங்களுக்கு புரியுதா? நகையை பாதுகாக்கிறது பார்ட் ஆஃப் the game தான், அதை விட்டுட்டு அதை மட்டுமே பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் உங்களை டாஸ்க் லெட்டரை நல்லா படிங்க அப்படின்னு சொல்லி.
ஒழுங்காக டாஸ்க் லெட்டரை படித்ததுக்கு அப்புறம் கூட பெருசாக நீங்கள் எதுவுமே வந்து பண்ண கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி ஒரு கேரக்டர் கொடுத்து அந்த கேரக்டருக்கு உடைகள் கொடுத்து அந்த கேரக்டருக்கு ஒப்பனை கொடுத்து இவ்வளவும் ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு அப்புறம் கூட உங்களால் அந்த கேரக்டருக்குள்ளர வாழ முடியல அப்படின்னா, நல்லா பண்ண முடியல அப்படின்னா என்ன பண்ணுறது? ஒரு டாஸ்க்கை நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய டாஸ்க்கை சரியாக பண்ண மாட்டேங்கிறீங்க, மறுபடியும் இந்த டாஸ்க்கை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது, எல்லா தடவையும் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு வேளை பழகிடுச்சோ, இந்த மாதிரி ஒரு டாஸ்க் நல்லா பண்ணிட்டா இன்னொரு டாஸ்க் நல்லா பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பழகிடுச்சோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீங்கள் எல்லாம் ஒரு ஆக்டர் தானே, நீங்கள் எல்லாம் ஒரு ஆக்டர் தானே. இன் கேரக்டர் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னால் உங்களுக்கு புரியுமா புரியாதா? இன் கேரக்டர்னா என்ன? ஒரு கேரக்டருக்குள்ளரையே வந்து இருக்கிறது தானே. டாமினா யார்? அவங்கள பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? எங்கேருந்து வந்திருக்காங்க? சரி, நத்தக்கண்ணுனா யார்? அவங்க ஏன் இங்கே வந்திருக்காங்க? அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன? அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன? கஷ்ட நஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? தெரியுமா? அப்போ என்ன நீங்கள் கேரக்டர் பண்ணிட்டு இருக்கீங்க? கொடுக்கப்பட்ட ஒரு ஆக்டிங் ஸ்கிரிப்டையே உங்களால் ஒழுங்காக பண்ண முடியல அப்படின்னா how will you become a actor? 2 நாள் தான் ஆச்சு நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி அந்த கேரக்டரில் அப்படியே வந்து பயங்கரமாக பழகிட்ட மாதிரி ரொம்ப நாட்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்த மாதிரியே சொகுசாக வந்து இருந்துட்டு இருக்கீங்க. எப்படி அது? ஆக்டராக இருக்கீங்க, நீங்கள் போய் ஒரு டேரக்டர் அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஆட்களுக்கு டேரக்டர் இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாப்புல. ஒரே ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே உங்களால் அந்த கேரக்டருக்குள்ளார வந்து இருக்கவே முடியல. ஸோ அப்படி இருக்கக்கூடிய உங்களை பார்த்து டேரக்டர் எப்படி சான்ஸ் கொடுப்பாரு? அப்படியே கொடுத்தாலும் நீங்கள் எப்படி சஸ்டைன் ஆகுவீங்க? என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு க்ளூலெஸ்ஸே வந்து கிடையாது. உங்களுக்கு வந்து க்ளூவே கிடையாது. என்ன செய்யணும் அப்படின்றதுல க்ளூலெஸ்ஸாக வந்து இருந்துட்டு இருக்கீங்க இந்த டாஸ்க்கை பொறுத்தவரையிலையும். ஒவ்வொரு வாரமும் எப்படி ஒவ்வொரு வாரமும் நான் அசிங்கப்பட்டது தான் மிச்சம். விஜய் சேதுபதி சார்கிட்ட வந்து சொல்லி எங்களுடைய பசங்க நல்லா பண்ணுவாங்க, அவங்க நல்லா பண்ணுவாங்க சார், ப்ளீஸ் சார் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுத்தையும் நாங்கள் வந்து சொல்லி கெஞ்சி கூத்தாடி உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஒரு வேளை இது ஸ்கிரிப்டாக கூட இருக்குமோ அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் யோசிப்பீங்களே. ஏன்னா அப்படிப்பட்ட ஆள் தான் நீங்கள் எல்லாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டாப்புல. எப்படி இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லலையா, தென் ஒய் அப்படின்னு சொல்லி கத்தனா இருப்பாருங்க. ஸ்பீக்கர்லாம் அப்படியே அதிருது, ஸ்பீக்கர்லாம் லிட்ரலாக கிழிஞ்சிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். லிட்ரலாக கிழிஞ்சிருச்சு. அவ்வளோ கோவத்தில் இருக்காப்புல மனுஷன். உண்மை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ பெரிய செட்டு போட்டிருக்காங்க, அவங்களுக்கு உடைகள் கொடுத்துருக்காங்க, ஒப்பனைகள் இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு வந்து காமிச்சிருக்காங்க. கேரக்டரை வந்து சொல்லியிருக்காங்க, கேரக்டருடைய ஆர்க் என்ன அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோத்தையும் பண்ணதுக்கப்புறம் கமரு கமரு அப்படின்னு சொல்லி போய் 2 பேரும் உரசி உரசி பாட்டு பாடிட்டு இருந்தால் ஆகுமா?
போட்டு வெளுத்துருக்காப்புல. அப்படியே கொஞ்சம் நெஞ்சம் வெளுக்கல, பயங்கரமாக வெளுத்துருக்காப்புல. இந்த பக்கம் வியானா எப்ஜி ஆ அப்படின்னு சொல்லி போனால் பரவாயில்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா? எவ்வளோ பெரிய வாய்ப்பு, எத்தனை பேர் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இவங்களுக்கெல்லாம் கிடைச்ச ஒரு வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கணும்னு தெரியல. கொஞ்சம் கூடவா புத்தி இல்லை பா சாமி. அந்த மனுஷன் பாவம், இத்தனை நாட்கள் உங்களெல்லாம் கட்டி காப்பாற்றி அந்த வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறதே பெரிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறாப்புல, கவின் வரும்போதும் பூர்ணிமா வரும்போதும் நான் எவ்வளோ ப்ரௌடாக வந்து ஃபீல் பண்ணுறேன் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் என்ன கம்ஃபர்ட்டாக இருக்கா இந்த வீடு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஏன்னா வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்ககிட்ட வந்து சேர்றதில்ல, நாங்கள் வந்து கொண்டு வந்து சேர்த்துறதில்ல. ஸோ அதனால தான் நீங்கள் ரொம்ப கம்ஃபர்ட்டாக வந்து ஃபீல் பண்ணுறீங்க இந்த வீடு அப்படின்றது. அப்படி தானே? பார்வன் கம்ருதீன் இன்னும் எத்தனை வாட்டி தான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறது, எத்தனை வாட்டி சொல்கிறது? மைக்கை மறைச்சு மறைச்சு வந்து பேசிகிட்டு இருப்பீங்களா நீங்கள்? அப்போ இந்த வீட்டுக்குள்ளே எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் எத்தனை எங்கே சுற்றினாலையும் கேமராக்கள் இருக்காது, தெரியுமா தெரியாதா? எங்களை முட்டாளாக்க பார்க்குறீங்களா இல்லை நீங்கள் முட்டாளாக நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல, தெறிக்க விட்றாப்புல. டே டிசிப்ளின் அப்படின்றது இந்த வீட்டுக்குள்ளே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏன் இவ்வளோ இன்டிசிப்ளின்? டிசிப்ளினே இல்லைன்னா கூட பரவாயில்லப்பா, ஆனால் ஏன் இவ்வளோ இன்டிசிப்ளினாக வந்திருக்கீங்க, புரியல எனக்கு அப்படின்றாப்புல. அப்புறம் விக்ரம், அப்புறம் அரோரா, இவங்களுடைய கேரக்டர்லாம் எவ்வளோ அழகாக வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கு, எவ்வளோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பார்வதியோட டாஸ்க்குடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. ஆனால் திடீர்னு எங்கே காணாமல் போய்ட்றீங்க? என்ன வினோத், ஆரம்பிக்கும் போது எவ்வளோ அழகாக ஆரம்பிச்சிங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக வந்துருந்தது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றாரு. இப்படி ஒவ்வொருத்தரையும் பார்வதியை, கம்ருதீனை, விக்ரம, சுபிக்ஷாவை, அரோராவை வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டாரு போங்க. நிஜமாவே சம்பவம் அப்படின்றதெல்லாம் தாண்டி மனுஷன் வேதனை அடைஞ்சிட்டாப்புல. இவங்களெல்லாம் கூட்டு வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து நல்ல சாப்பாடை கொடுத்து பிரச்சனைகளே இல்லாத மாதிரி உள்ளர பார்த்துக்கிட்டு ஏதோ இவங்க 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்த மாதிரி தான் வந்து எப்பயுமே ஃபீல் பண்ணிட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட அந்த கர்டசியே வந்து கிடையாது. நம்ம எப்படிப்பட்ட இடத்துல வந்து இருந்துட்டு இருக்கோம், எப்படி இந்த சான்ஸ் வந்து கிடச்சிருக்கு, எத்தனை பேர் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது அவங்களுக்கு புரியவே இல்லை. ரியலாகவே புரியல மக்களே, நிஜமாகவே புரியல. ஸோ இதில் அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு பஸ்ஸரும் அப்பப்போ அடிக்கப்படும். அந்தந்த டீமில் இருக்கக்கூடிய ஆட்கள் எப்பெல்லாம் அந்த கேரக்டரை விட்டு வெளியே வந்திருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்களோ அவங்களே அதாவது இந்த டாஸ்க்கை விட்டு வெளியே ஓடிடணும் அப்படின்னு சொல்கிறாப்புல, இந்த டாஸ்க்கை விட்டு வெளியேறிடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல ஒவ்வொரு டீமில் இருக்கக்கூடிய ஆட்களும். நான் இதை வந்து சொல்லக்கூடாது, ஆனால் நான் வந்து சொல்கிறேன். எனக்கு வந்து நீங்கள் எல்லாருமே என்னவர்களாக தான் வந்து இருக்கீங்க. ஆனால் for the first time for the first season நான் வந்து அப்படி ஃபீல் பண்ணல. அப்படி உங்களுக்கு வந்து நான் என்னவராக ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா you should gain.
ஓகேவா? You should earn அப்படின்னு சொல்கிறாப்புல. நீங்கள் வந்து கெயின் பண்ணி என்கிட்ட ஓகே என்னுடைய பையன்தான்ப்பா விக்ரம், அதாவது என்னுடைய சீசன்லேருந்து ஒரு ஆள் வந்தவன் தான் விக்ரம் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ண வைங்க, பார்வதின்னு ஃபீல் பண்ண வைங்க, கமருதீன் ஃபீல் பண்ண வைங்க, செப்பரேட்டாக பண்ண வைங்க. என்னால் என்னவர் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியல, என்னவர்கள் அப்படின்னு சொல்ல முடியல அப்படின்றாப்புல பிக் பாஸ். இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? முடிச்சு விட்டாப்புல. மனுஷன் ஒரு மாதிரி காண்டாய் கத்தனார் பாருங்கள், ஸ்பீக்கர்லாம் கிழிஞ்சிட்டு போயிடுச்சு. இவங்களுக்கெல்லாம் என்னங்க கேடு, என்ன கேடு? 3 வேளை ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வீக்ஸ் வேணால் சாப்பாடு இல்லாமல் கஞ்சி கிஞ்சி குடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க, ஓகே. இப்போல்லாம் நல்லா ப்ரொவிஷன்ஸ் வருது, நல்லா சாப்பிட்றாங்க, முட்டை கறி கிரி எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. நல்லா ஒரு ஆக்டிங் ஸ்கில்லை வெளிப்படுத்துறதுக்கு எவ்வளோ ஒரு ஸ்கோப் இருக்குது. எல்லாத்தையும் பண்ணுங்க அப்படின்னா சும்மா என்னத்தையும் வந்து பண்ணி தொலைஞ்சிட்டு இருக்கானுங்க. உடனே விக்ரம் பயங்கரமாக அழுகுறாரு. அவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சுபிக்ஷா அழுகுறாங்க, ரம்யா அழுகுறாங்க, வினோத் அழுகுறாப்புல. வினோத்லாம் காலையிலே ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டார், அதனால தான் அவர் அந்த மாதிரி ஆகிட்டார். இல்லைன்னா வேறு மாதிரி பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருப்பாப்புல. காலையில் அந்த பே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருப்பார், ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து ஒரு மாதிரி பண்ணிட்டானுங்க. ஸோ அதனால வந்து அவர் ஒரு மாதிரி ஆகிட்டார். ஓகே நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல பெருசாக, அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிட்டாரு. அதை வந்து பிக் பாஸ் கிட்டே சொல்லிட்டு அப்படி தான் நடந்துருச்சு பிக் பாஸ், இல்லைனா நான் வேறு மாதிரி பண்ணியிருந்திருப்பேன், ஏன்னா எல்லாருமே டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஸோ அதனால தான் நான் இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. புரியவே இல்லை எனக்கு இந்த கமருதீன் பார்வதிக்கெல்லாம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இது ஒரு நேஷ்னல் டெலிவிஷன் அப்படின்னு தெரியுது, லைவ் போயிட்டுருக்கு, ஸ்ட்ரீம் ஆகிட்டுருக்குன்னு தெரியுது. திரும்ப திரும்பவுமா நேற்றுக்கு தானே அந்த முக்கோண காதில் முடிச்சு விட்டீங்க, திரும்பியும் ஒன்றா சேர்ந்துட்டு என்ன அட்டகாசம் இதெல்லாம். மயக்க மறைச்சி பேசிகிட்டு இருக்கிறது, கொஞ்சிக்கிட்டு இருக்கிறது, கேரக்டருக்குள்ளே இருங்க அப்படின்னா வேறு மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேவலத்தின் உச்சமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை நிஜமாகவே. இந்த சீசன் வந்து ரொம்ப ஒஸ்ட்டுங்க, ரியலாக சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி சீசன்களை எங்களுக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ் எப்படி, எனக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ் எப்படி தெரியுமா இருக்கும்? சூப்பர், நீங்கள் வந்து நல்லா ரிவ்யூ பண்ணுறீங்க, நீங்கள் வந்து யார் மனசையும் புண்படுத்தாத மாதிரி வந்து ஹர்ட் பண்ணாத மாதிரி வந்து வார்த்தைகளை பயன்படுத்துகிறீங்க. மற்ற இடங்கள்லாம் அப்படி கிடையாது, வேறு மாதிரி பேசுவாங்க, அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ் எல்லாம் கூட யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ என்னடான்னா எல்லா யூடியூபர்ஸுமே அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசன் என்ன, ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா because I am talking like that, புரியுதுங்களா? ஸோ ஏன்னா அப்படி தான் இருக்குது, அந்த சீசனே அப்படி தான் இருக்குது. ஹக் பண்ணுறான்னா அது நான் சொல்கிறதுக்கே யோசிப்பேன், ஆனால் அது சொல்ல தீர வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா அப்படி தான் பண்ணுறான். கழுவி கழுவி ஊற்றுறது அப்படிங்கிறது எனக்கு மனசு கூசுதுங்க. ஆனால் நான் டைட்டிலில் வந்து வைக்கிறேன், தமிழில் வந்து வைக்கிறேன். ஏன்? ஏன்னா அதுதான் அவன் பேசுகிறான். செருப்பில் அடிப்பேன் அப்படின்றான், செருப்பை கழட்டி அடிப்பேன், செருப்பு பிஞ்சிரும் அப்படிங்கிறான். ப்ரோமோ பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ இதுக்கு நான் என்ன டைட்டில் வைக்கிட்டோம்? அப்போ அதுதான் வச்சாக முடியும். எல்லாருமே வந்து அப்படி தான் ஃபீல் பண்ணுறாங்க போல தெரியுது, ஓகேவா? ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு சீசனை ரிவ்யூ பண்ணுறதுனால நாங்களும் டாக்ஸிக்கான ஆள் மாதிரி வந்து தெரியுது. நிறைய பேர் இப்போ கூட கமெண்ட்ஸில் எழுதுறேன், என்ன நீங்களும் இந்த மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி. என்ன பண்ணுறது எல்லா மக்களை, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.